Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் வந்து ஜோசப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு மாலினி வராங்க. என்ன செழியா, எப்படி இருக்க, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு மாலினி பேசிட்டு இருக்கும்போது செழியன் வந்து எதுக்காக இங்கே வந்த, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு செழியன் பேசிட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு ஜோசப் வராங்க. ஜோசப் வந்ததுமே உடனே மாலினி வந்து நீங்கள் வர்றதுக்குள்ளே செழியன் கிட்ட பேசிட்டு போகலான்னு தான் நினச்சேன், ஆனால் செழியன் தான் என் கையை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே ஜோசப் நேராக செழியன் கிட்ட போயிட்டு, இப்போ வரைக்கும் நீ மாலினி கூட வந்து ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கியா, இதுக்கு மேலே நான் எடுக்கிற முடிவில் நீ கண்டிப்பாக வருத்தப்பட போகிற, இப்போ கூட நீ ஜெனியை விட்டுட்டு இவ கூட சுற்றிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க ஜோசப். இப்போ ரொம்பவே சந்தோஷத்தில் மாலினி நான் வரேன், நான் வந்த வேலை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ செழியன் நேராக பாக்கிய கிட்ட போயிட்டு அங்கிள் என்ன வர சொன்னார், அவர்கிட்ட பேசி உண்மை என்னன்றதை புரிய வைக்கலான்னு நினச்சா அதுக்குள்ளவே அங்கே மாலினி வந்து என்னை பற்றி தப்பு தப்பாக அங்கிள் கிட்ட சொல்லி விட்டுட்டாமா, அங்கிளும் கோச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவ்வளோதாம்மா என் வாழ்க்கை நாசமாக போச்சு, அவ்வளோதான், இனி நான் ஜெனி கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு செழியன் பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கு பாக்கியா என்ன தீர்வு செய்ய போகிறாங்க, மாலினியோட உண்மையான சுயரூபத்தை நம்ம ஜெனி குடும்பத்துக்கு பாக்கியா எப்படி காட்ட போகிறாங்கன்றத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.